ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது சூரை மீன் குழம்பு. நல்லா வாஷ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி நம்ம வச்சுருக்கிறோம். சூரை மீன் குழம்பு வைக்க போகிறோம், எப்படின்னு பார்ப்போமா? அதுக்கு தேவையான தேங்காயை நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த வறுத்து அரைக்கும் போது சின்ன உள்ளி 4 போடுங்க, ஜீரகம் கொஞ்சம் போடுங்க, 1/4 ஸ்பூன் ஜீரகம், வெளுத்துள்ளி இஞ்சி போடுங்க. அப்புறம் தக்காளி 1, பச்சை மிளகு 2, முருங்கைக்காய் 1 நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மாங்காய் இருக்கவங்க மாங்காய் போடலாம், முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போடலாம். அதுக்கு தேவையான மசாலா எடுத்து நம்ம இப்போ வைப்போம். 2 ஸ்பூன் வந்து வத்தல் மிளகு பொடி, அப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி வந்து 1.5 ஸ்பூனு எடுத்து நம்ம வச்சுட்டு புளி தண்ணி எடுப்போம். புளி தண்ணி எடுத்து கரைச்சி நம்ம ஒரு இதில் வச்சுருப்போம். அதை கரைச்சி வச்சுட்டு அப்புறம் தேவையான பொருட்கள் வந்து இவ்வளோத்தையும் எடுத்து நம்ம கறி லீஃபும் எடுத்து நம்ம பக்கத்துலேயே வச்சுருப்போம். தேவையான பொருட்கள் இவ்வளவும். அப்புறம் நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் எடுத்து ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் எடுப்போம். ஜீரகம், வெளுத்துள்ளி, இஞ்சி, தேங்காய், அப்புறம் தேவையான மசாலா, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, சில்லி பவுடர். அப்புறம் அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து அந்த மீனை நம்ம சட்டியில் எடுத்து போட்டுட்டு முருங்கைக்காய் போடுறோம். முருங்கைக்காய் போட்டுட்டு தக்காளி போடுறோம். அப்புறம் பச்சை மிளகு போடுறோம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டு அந்த ஜாரில் மீதி இருக்கிறத வந்து தண்ணியில் தேவையான தண்ணி எடுத்து நம்ம வந்து அதில் ஊற்றுறோம். நமக்கு அது எவ்வளோ தேவை தோணுதோ அவ்வளோ தண்ணி நம்ம சேர்க்குறோம் அந்த மீன் குழம்புக்கு. நல்ல டேஸ்ட்டு, நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டு. ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். கொஞ்சம் ஊற்றுங்க ஃபஸ்ட்டு, தேவை அளவு, உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் கறி லீஃபு, கருவேப்பிலையை போடுங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி தேவையான அளவு உப்பு சேருங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நான் கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கேஸில் வச்சு அதை நல்லா கொதிக்க விடுறோம். கொதிக்க விட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சூடு சாதத்து கூட எடுத்து நல்லா சாப்பிட்றோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு என்கிட்ட கண்டிப்பாக ரிவ்யூ சொல்லுங்கள். கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டு, சுவையான சூரை மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.